அன்பார்ந்த இறைமக்களே, Christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆறுதலான இறைவார்த்தை தந்து நம்மளை தேற்றுகிறார். நம் குற்றங்கள் புரிந்தால் நம்மளை கடிந்து கொண்டு அதிலிருந்து நம்மளை திருத்துகிறார். எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு நமக்கு நம் ஆன்மாவுக்கு அவர் கட்டளையிடுகிறார். அதன்படி நம் புத்திக்கு எட்டியதை நாம் செய்து கொண்டு, நம் சுயத்தில் செய்து கொண்டு மாட்டிவிடாமல் இருப்பதற்காக அவர் நம்மளை வழி நடத்துகிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட கேட்டு செய்யும்போது எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கும். இல்லை, அன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார்? இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தை இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. தீயோரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியும் நேர்மையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வார். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன். அவர்கள் தம் வழியில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். Praise the Lord. என்ற கொடுப்பது பூராமே நம் பாவங்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் இறைவன் நாற்பது நாள் இறை இறை வார்த்தையை விதைப்பதற்காக, இறைப்பணி செய்வதற்காக நாற்பது நாள் தன்னையே தயார்படுத்தினார் இல்லையா? அந்த நாற்பது நாள் தான் அந்த ஆதியாகமத்திலிருந்து, மோசேயிலிருந்து, எலியாலிருந்து, எலிசாலிருந்து எல்லாமே அந்த நாற்பது நாள் தான். அதுபோல் இயேசுவும் நாற்பது நாள். நாமளும் இந்த நாற்பது நாள் நாம் நம்மை தயார் பண்ணுகிறோம். எப்படி? நாம் செய்த குற்றங்கள் குறைகள் அனைத்தையும் எடுத்து அப்புறப்படுத்தி ஒரே சிந்தனை, ஒரே சொல்லோடு யாருக்கு என்ன செய்ய வேண்டும், தீமை என்று நன்மையாக வாழும்படி நாம் என்ன செய்ய வேண்டும், எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம் என்பதை மட்டுமே நாம் சிந்திக்கும்படி தான் நம்மளை ஆண்டவர் அழைக்கிறார் இந்த இறை வார்த்தையின்படி. அதனால தான் நாம் செய்த சிறு சிறு குற்றங்களால் இருந்தாலும் அதை அவரிடம் ஒப்படைத்து மனம் மாற வேண்டும். அப்படி மனம் மாறும்போது நாம் நிறைவாக வாழ்வோம் என்று அவரே நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நாம் இழைத்த குற்றங்கள் எது சிறுசோ பெருசோ எதாக இருந்தாலும், இச்சைக்குரிய குற்றங்களாக இருந்தாலும் அதை நாம் நியாயப்படுத்தினோம் என்றால் கண்டிப்பாக இறைவார்த்தையில் கொடுத்தது போல் நமக்கு நோய்களோ நொடிகளோ எல்லாமே பாவத்தின் மொத்த சம்பளம்தான் அது. அதுதான் நமக்கு உடல் வாதைகள் எல்லாமே. நம்ம நாம் கடினப்பட்ட மனதோடு என்னதான் கொடுத்தாலும் அதை குற்றப்படுத்தி கொண்டு எதையும் அதை எதையுமே நாம் பெற்றுக்கொள்ளாதவாறு நாம் பேசும்போது, பிறரிடம் குற்றப்படுத்தும் போது இறைவன் பார்த்து கொண்டு இருப்பார் அல்லவா? எதை நாம் செய்கிறோம், எதை பேசுகிறோம் என்பது அவருக்கு தெரியும். அதான் நம்மளிடமிருந்து வருகின்ற ஒவ்வொரு சொல்லுக்குமே இறைவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்.
அப்படி இருக்கும்போது தான் நமக்கு வாதைகள் வருது, வியாதிகள் வருகிறது இல்லையா, நோய் நொடிகள் வருகிறது. அந்த நோய்களின் நிமித்தம் இயற்கையாகவே சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு வாதைகளாகவே அமைந்திரும். அந்த வாதைகள் இருக்கும்போது படுவது யார் அவஸ்தை? நாம் தானே. அந்த நேரத்திலாவது நாம் செய்த குற்றங்கள் என்ன என்ன என்று நாம் யோசித்து பார்த்து என்னோட மன்னிப்பு கேட்டோம் என்றால் அதிலிருந்து பூர்ணமாக நமக்கு விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலை தான் ஆண்டவர் விரும்புகிறார். மரணம் அல்ல நமக்கு, வாழ்வாய் என்று சொல்கிறார். நீ சாகணும்னா நான் விரும்புகிறேன் அப்படின்னு கேட்கிறாரே அவர் இல்லையா? சாவை நான் விரும்பலை, பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன், அவர்கள் மனம் மாறி வாழ வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்கிறார். நாம் எப்படி இருக்கிறோம்? பொல்லாரை போல் இருக்கிறோமா? கடினப்பட்டு இருக்கிறோமா? பிறரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறோமா? சில பேர் ஒதுங்கி இருப்போம். ஏனென்றால் நன்மைக்காக நாம் என்ன செய்தாலும் நம்மளை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பார்கள் இல்லையா? அப்போ அது வெறுமையாகிவிடும் நமக்கே. நம்மளே ஒரு அதை என்ன சொல்கிறது, ஏன் செஞ்சோங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது இருப்போம். கொஞ்சம் ஒதுங்கி இருப்போமே அப்படின்னு இருப்பாங்க சில பேர் இல்லையா? இறைவன்ட ஒப்படைக்கும் போது ஆவியானவர் அவர்களுக்கு கூட பேசுவார். என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதை பேசுவார். ஒதுக்கி வைப்பது கூட நன்மைக்காக இருக்கும். என்றால் ஆதியாகமத்தில் தாவீதை தன் மகனுக்காக பயந்து போய் ஓடவில்லையா? நாத்தான் இறைவாக்க இறைவாக்கினர் நாத்தான் சொல்லவில்லையா? உன் மகன் உன்னை கொல்ல தேடுகிறான், ஓடு என்று சொல்லவில்லையா? அதுபோல்தான் இறை வார்த்தையின் மூலமே நம்மிடம் பேசுவார் இறைவன் இல்லையா? அந்த வார்த்தைகளை கண்டு நாம் ஒதுங்கி இருக்கும்போது எல்லாமே நமக்கு நன்மையாக முடியும். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் உம்மினை உம்மை முன்னிட்டு நாங்கள் செய்யும்போது அதில் ஒரு நிறை உண்டு என்று நாங்கள் கண்டு கொண்டோம் ஆண்டவரே. அதனால் உம்மை விட்டு நாங்கள் விலகாதவாறும் உம்மிலே எப்போதும் நாங்கள் நிலைத்திருக்கும் தேவரே, எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். எல்லாம் வல்லவரே, உம்முடைய கரத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். நீர்தாமே எங்களை நிறைவுபடுத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமையும் எப்பொழுதும் எங்கள் மேல் இருக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் எங்களை வழிநடத்த வேண்டும். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சந்ததிகளையும் அனைவரையும் முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மை தேடுகின்ற ஒவ்வொரு இறைமக்களும் நிறைவாக வாழும்படி அன்றாட தேவைகளை அவர்களுக்கு சந்தித்து தொழிலை நிறைவாக நீர் ஆசீர்வதித்து அந்த தொழில் மூலமாக அவர்கள் பிறருக்கு ஆமாண்டவரை தானங்கள் செய்யும்படி நீர் ஊக்கமும் கொடுக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.